ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
உள்நாட்டில் தயாராகும் பொருட்களை ஊக்குவிக்கும் வகையில் Make in India மற்றும் ஆத்ம நிர்பர் பாரத் திட்டங்களை மத்திய அரசு பெரிய அளவில் செயல்படுத்தி வருகிறது. இந்நிலையில் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட உயர்தர பொருட்களான டிவி, ஃப்ரிட்ஜ் உள்ளிட்ட 441 பொருட்களை ராணுவ கேண்டீன்களில் விற்க 2020ஆம் ஆண்டு அக்டோபர் முதல் மத்திய அரசு தடை விதித்துள்ளது. இதனால் அதிக அளவில் Make in India திட்டத்தின் கீழ் தயாரிக்கப்படும் பொருட்கள் விற்பனையாகி வருகின்றன. இதுகுறித்து பேசியுள்ள மூத்த அதிகாரி, ஆத்ம நிர்பர் பாரத் திட்டத்தின் கீழ் தயாராகும் பொருட்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. கேண்டீன்களில் தடை செய்யப்பட்ட 441 பொருட்களில் 255 பொருட்கள் தற்போது இந்தியாவிலேயே தயாராகி வருகிறது. கேண்டீன்களில் கார், மோட்டார் சைக்கிள், மது வகைகள் உள்ளிட்ட பொருட்கள் ஆண்டுதோறும் கோடிக்கணக்கில் விற்பனையாகி வருகிறது. Make in India பொருட்கள் விற்பனையாவது மூலம் இந்திய பொருளாதாரம் வளர்ச்சியடையும் என்று கூறியுள்ளார்.